அடுத்த பேச்சாளராக என்னுடைய உயிர் நண்பர் அண்ணாதுரை ஐயா அவங்க ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண வருகிறாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
வித்யாலயா அறக்கட்டளை சார்பாக நடத்தும் 16வது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் பூலுடையார் மர்கால் தலையில் இருக்கும் பூலுடையார் சாஸ்தா பாதம் அணிந்து, என் தாய் தந்தையரின் பாதம் அணிந்து, இன்று குரு பூர்ணிமா. அதனால் குருவை பற்றி ஆரம்பிச்சுட்டு நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். அதாவது எல்லாருக்குமே தெரியும், லக்னத்துக்கு நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இன்று குரு பூர்ணிமாங்கிறதுனால குருவோட வழிகாட்டி நட்சத்திரம் எது அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் தான் நாம் வழிபட வேண்டிய ஜீவசமாதி குருவோட நட்சத்திரம். அப்போ இதுவரை உங்களுக்கு நல்ல வழிகாட்டி இல்லை, வழிகாட்டி தெரியலை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் உங்களுக்கு வழிகாட்ட பிறந்த குருவோட நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கும்பலக்னம், குரு வந்து பூராடத்தில் இருக்கிறாரு. பூராடத்துக்கு 13வது நட்சத்திரம் என்ன? மிருகஸ்ரீடம். அப்போ இந்த மிருகஸ்ரீடத்துக்கு உண்டான சித்தர்களையோ தெய்வங்களையோ வழிபடும்போது நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போ இன்றைக்கி குரு பூர்ணிமா அன்று குருவை பற்றி பேசணுங்கிறதுனால இந்த இதை சொல்லியிருக்கிறேன். இதுவரை யாருமே பதிவு பண்ணலை. உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி தேவை, குரு தேவை, ஆத்மார்த்தமான குரு வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் உங்களுடைய வழிகாட்டி. மாதா பிதா குருன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது யாருக்கு வழிகாட்டி இல்லை, நல்ல குருமார்கள் இல்லை, நல்ல குரு அமையணும் அப்படின்னா உங்களுடைய குரு நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் சித்தர்கள் கோவில் சென்று வழிபட்டால் உங்களுக்கு நல்ல குருமார்கள் அமைவார்கள். அப்போ இன்று குரு பூர்ணிமாவில் இந்த தகவலை தெரிவிக்கிறதுல அந்த குருவுக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். அடுத்தாப்புல நம்ம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா ஒரு விஐபியை தேடி நாடி சொல்கிறோம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு விஐபி இருப்பாங்க, அது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி நான் பதிவு பண்ணிடுறேன், அந்த விஐபியை நீங்கள் தேடி அலைய வேண்டாம்.
அதாவது 9 கிரகங்களில் தோஷமில்லாத கிரகம்னு ஒரு கிரகம் இருக்குது. இது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிடத்தில் தோஷமில்லாத கிரகம் கேதும்பாங்க. கேது சரிதான். ஆனால் 12 கட்டத்தில் தோஷமில்லாத இடம் எது அப்படின்னா 10ஆம் இடம். யாருக்கு 10ல் ஒரு கிரகம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக பாருங்கள் விஐபியாக திகழ்வாங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்கோ இல்லை மகனுக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ மருமகளுக்கோ யாருக்கு இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது. ஆனால் அது குரு மட்டும் இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 கட்டத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல எந்த கிரகம் வேணாலும் அமரலாம். ஆனால் குரு மட்டும் அமரக்கூடாது. அப்படியே குரு அமர்ந்தாலும் வேற ஒரு கிரகத்தோடு சேர்ந்து அமரணும். இப்போ குருவோட கேது இருக்குன்னா அவங்க டாக்டராக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, அம்மையார் ஜெயலலிதா அம்மா மிதுன லக்னம், 10ல் சுக்கிரன் உச்சம், பெண்களுடைய ஆதரவு பெற்று மிகப்பெரிய விஐபியாக இருந்தாங்க பாருங்கள். அப்போ 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் அவங்கள விஐபி ஆக்குது. நடிகர் விஜயகாந்த் கும்ப லக்னம், 10ல் செவ்வாய் ஆட்சி. ஃபைட்டில் அவரை மாதிரி யாருமே ஃபைட் பண்ண முடியாது. இன்றைக்கும் எத்தனை மொழிகள் ஃபைட் வந்திருந்தாலும் சரி, விஜயகாந்த் அடிக்கிற செவுரில் ஏறி காலை வச்சு உதப்பார், அதே மாதிரி யாருமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா 10ல் வந்து செவ்வாய் வந்து ஆட்சி. அப்போ 10ல் இருக்கிற கிரகம் தோஷம் கிடையாது, எல்லா தோஷத்தையும் இது பண்ணிடும். ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் அமரக்கூடாது. அது யாருன்னா குரு. தனித்த குரு 10ல் அமர்ந்துடக்கூடாது. அமர்ந்தால் அது தோஷமாய்விடும். அங்கே அவர் ஆட்சி பெற்றாலும் சரி, இல்லை உச்சம் பெற்றாலும் சரி, அது தோஷம் தோஷம்தான். அப்போ 10ஆம் இடத்துல தோஷம் இல்லாத கிரகம் மற்ற எல்லா கிரகங்களும் மாந்தி உள்பட எந்த கிரகங்கள் 10ல் உட்கார்ந்தாலும் சரி, அந்த ஜாதகரை விஐபி ஆக்கிவிடும். இன்னைக்கு கரண்டில் இருக்கிறார் பாருங்க பிரதமர், விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, 10ல் சுக்கிரன், மூணாவது பொறுப்பு பிஎம்ஆ இருக்கிறாரா? அப்போ விஐபியாக இருக்கிறாரா? உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர், உங்கள் மனைவி, யார் ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்கள். 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருந்தாலும் தயவு செய்து மீண்டும் பதிவு பண்ணுறேன், குரு மட்டும் அமரக்கூடாது. அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, குரு அமர்ந்து விட்டால் இந்த யோகம் வேலை செய்யாது, அது தோஷம்தான். மற்ற இடத்து குருவை தவிர 10ஆம் இடத்துல என்ன கிரகம் உட்கார்ந்தாலும் சரி, அது விஐபி யோகத்தை கொடுக்கும். அதுக்குண்டான உங்களுக்கு சரியான திசை வரணும். நீங்கள் 10ல் யார் ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள், அவங்க இன்றைக்கே வந்து பேஸ்மெண்ட்டத்தை கரெக்டாக போடுவாங்க, ஒரு உன்னத நிலைமைக்கு அடைஞ்சிருவாங்க. நான் அதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகத்தை சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா மிதுன லக்னம், 10ல் சுக்கிரன் உச்சம், பெண்களுடைய ஆதரவு பெற்று அதிமுகவை மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டு போனாங்க. அப்போ 10ல் இருக்கிற கிரகம் விஐபி ஆக்குச்சா? நடிகர் விஜயகாந்த் 10ல் செவ்வாய் ஆட்சி. பாருங்கள், கருப்பாக இருந்தவர் சினிமாவில் அந்த கருப்புங்கிறத உடைச்சி மிகப்பெரிய ஹீரோவாக திகழ்ந்து ஃபைட்டிங்கில் நம்பர் 1 ஆகி அவர் செய்த அந்த சாகசம் ஃபைட்ஸ் இதை இதுவரை யாருமே முறியடிக்கலை. அவர் செவுத்துல ஏறி காலை வச்சு அடிப்பார் பாருங்க, அந்த அமைப்பு இதுவரை எந்த மொழியிலுமே வரல. ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துல VIP கிரகம், அவருடைய 10 குடையவரே 10ல் ஆட்சி. அப்போ யாருடைய ஜாதகத்தில் 10ல் குருவை தவிர மற்ற எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் சரி அதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் அதுக்குண்டான இன்புட் அருமையாக கொடுக்கலாம், அது திருப்பி வந்து உங்களை கர்மா பாதிக்காது. அப்போ 10ல் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து அந்த ஜாதகரை மிகப்பெரிய விஐபியாக உருவாக்கும். அப்புறம் இன்னொன்று, அது வந்து ஸ்டாண்டர்டு பாஸ். ஸ்டாண்டர்டு பாஸ்னால் ஃப்ளைட் போகும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஐபிகளுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கும், அவங்க எப்போ நினச்சாலும் ஏறலாம். அப்போ 10ல் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக விஐபியாக திகழ்வாங்க. சரி, இப்போ சப்ஜெக்ட்டுக்கு போமா? ரைட்டு. நம்ம வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த கோயிலுக்கு போயிடலாமா, அந்த பரிகாரம் பண்ணிடலாமா, அந்த கிரகத்தை பிடிச்சிடலாமா அப்படின்னு. ஆனால் உங்களுடைய எல்லாருடைய ஜாதகத்தில் தான் உங்கள் வெற்றி ஒளிஞ்சிருக்கு. அந்த வெற்றி எங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் உங்கள் லக்கண புள்ளி. உங்கள் லக்கண புள்ளியை பாருங்கள். நீங்கள் என்ன லக்கணம் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த லக்கண புள்ளி வாங்கியிருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்துல உச்சம் பெறும். அது உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு அவயோகத்தை பண்ணும். இதே கிரகம், அந்த லக்ன புள்ளிக்கு உண்டான கிரகம் எங்கே நீசமாகுதோ அதில் நமக்கு வாழ்க்கை பூரா ஒரு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வெற்றி வெற்றி வெற்றின்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது வெற்றி. உங்கள் லக்ன புள்ளி என்ன? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். ரிஷப லக்னம் ஒரு ஜாதகர், அப்போ அவர் வந்து ரோகிணி நட்சத்திரம். அப்போ ரோகிணி நட்சத்திரம்னா லக்கண புள்ளி எங்கே உச்சம் பெறும்? ரிஷபத்தில் தான் உச்சம் பெறும். ஓகேவா? அப்போ நல்லா கவனிங்க, இந்த லக்ன புள்ளி நீசம் பெறக்கூடிய இடம் எது? விருச்சகம். அப்போ அவருக்கு எத்தனாம் இடம்? 7ஆம் இடம். பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க ரிஷப லக்னம் நல்ல லக்னம், ரிஷப ராசி நல்ல ராசி அப்படின்னு. உண்மைதான், ஏன்னா அது அதிர்ஷ்ட ராசி ரிஷபம். ஆனால் அதில் உச்சம் பெறதுனால 7ஆம் இடம் நீசமாகுதா, அவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக இருக்கும். ஏன்னா லக்கண புள்ளி நீசமாகக்கூடிய இடம் இது 7ஆம் இடம். அப்போ பார்ட்னர், மனைவி, இதிலெல்லாம் அவங்க தீர்க்க முடியாத துயரத்தில் உழல்வாங்க. ஆனால் அந்த யோகத்தை சந்தித்தா இந்த அவயோகத்தையும் சந்திச்சு தான் ஆகணும். இதுக்கு பரிகாரம் இருக்குது, நான் உங்களுக்கு முடிக்கும் போது அதை சொல்கிறேன், அது என்ன பரிகாரம் அப்படின்னு. அப்போ லக்கண புள்ளியை நல்லா எடுங்க. அந்த லக்கண புள்ளி உச்சம் பெறக்கூடிய வீடு எதுன்னு பாருங்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ பாருங்கள், ரிஷப லக்னம்னு சொன்னேன். இதே ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திரம் சொன்னோம் இல்லையா, கார்த்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அப்போ லக்ன புள்ளிக்கு அதிபதி யார்? சூரியன். அவர் உச்சம் பெறக்கூடிய இடம் இது ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் இடம் மேசம். அப்போ மேசம் 12ஆம் இடம் அப்படின்னா அவருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம் எது? மேசத்துக்கு 7ஆம் இடம், ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடமா வரும். அப்போ அந்த 6ஆம் இடங்கிற எதிரி, நோய், கடன், இதில் ஜாதகர் உழண்டுக்கிட்டே இருப்பார். அப்போ உங்கள் லக்ன புள்ளி எங்கே உச்சமாகுதோ அந்த இடத்துல நீங்கள் மெருகேற்றிக்கிட்டே இருங்க. இந்த லக்ன புள்ளி எங்கே நீசமாகுதோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அடி காத்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம கூட இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஏன் நண்பர்களாக இருக்கலாம். இவங்கள்ட்ட நாம் கர்மா ரீதியாக அதை அனுபவிச்சே தீரணும். சரி, இதில் அனுபவிக்க வேண்டாம் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. இதை முடிக்கும் போது சொல்கிறேன். இதே மாதிரி பாருங்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்து ஒருத்தர் வந்து மிருகஸ்ரீடமாக நட்சத்திரமாக லக்ன புள்ளி வருது. அப்போ மிருகஸ்ரீட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். அவர் எங்கே உச்சம் பெறாரு? மகரத்தில் உச்சம் பெறாரு. அப்போ ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெறாரு. இதே அவயோகத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி எங்கே நீசம் பெறாரு? கடகத்தில் நீசம் பெறாரு. அப்போ ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் இடம் சகோதரர்களால் வதைப்படுவார். கம்யூனிகேஷன், ஃபோன், இதிலெல்லாம் அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 3ஆம் இடங்கிற விருத்தி ஸ்தானம் அவருக்கு வச்சு செய்யும். அப்போ லக்கண புள்ளி தான் ஒருத்தருடைய வெற்றியை முழுமையாக தீர்மானிக்கி. இப்போ பாருங்கள், லக்கண புள்ளி இங்கே ஒருத்தர் சாதனை பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் அவருக்கு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கருத்தரங்கம் நடத்துகிறார் இல்லையா, ரவி ஜெயக்குமார் ஐயா, இவர் வந்து கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்து இவருடைய லக்கண புள்ளி என்னன்னா அஸ்த நட்சத்திரம். இவருக்கு இந்த அஸ்த நட்சத்திரம் எங்கே உச்சம் பெறுது? ரிஷபத்தில் உச்சம் பெறுது. கன்னியா லக்னத்துக்கு ரிஷபம் எத்தனாம் இடம்? 9ஆம் இடம். 9ஆம் இடங்கிற ஆன்மீகத்தை என்னைக்கு தொழிலாக எடுத்தாரோ வெற்றி மேலே வெற்றி பெற்றுட்டு இருக்கார் பாருங்க. இந்த கரூர் அஸ்ட்ரோ டிவி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்போ லக்ன புள்ளியை யார் ஒருவர் சரியாக இயக்குறாரோ அவருக்கு மிகப்பெரிய வெற்றி குவியும். இதே மாதிரி இந்த லக்ன புள்ளி நீசம் பெறக்கூடிய இடம் இது. இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி நீசம் பெறக்கூடிய இடம் விருச்சகம். அப்போ கன்னியா லக்னத்துக்கு அது எத்தனாம் இடம்? 3ஆம் இடம். இதே 3ஆம் இடம் தான் இவருக்கு கம்யூனிகேஷன். அப்போ இந்த கம்யூனிகேஷனில் இவருக்கு பல எதிர்ப்புகள் இருக்கும், மறைமுகமான நயவஞ்சகங்கள் காத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒரு நன்மை அடையும் போது இந்த தீமையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இப்படி எல்லார் ஜாதகத்திலையும் உங்கள் லக்ன புள்ளி எது, அந்த லக்ன புள்ளி எங்கே உச்சமடையுது, அந்த உச்சமடைகிற வீடு உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறப்பை கொடுக்கும். எந்த லக்னத்தில் வேணாலும் பாருங்க, அந்த லக்ன புள்ளிக்குண்டான கிரகம் எங்கே உச்சமடையுதோ அதுக்குண்டான தெய்வத்தை வணங்குங்கள், அதுக்குண்டான காரகத்துவத்தை செயல்படுத்துங்கள், அதுக்குண்டான இதை மெருகேத்த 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 வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்வுப்படுவீங்க. இதே லக்ன புள்ளி நீசம் பெறக்கூடிய இடம் நமக்கு ஒரு மைனஸை கொடுக்கும், நம்மளை கண்டிப்பாக வச்சு செய்யும். அப்போ அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, இதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான பரிகாரம் இருக்குது. அதாவது இந்த லக்ன புள்ளி நீசம் பெறுது இல்லையா, அந்த இடத்துல ஒரு கிரகம் உச்சமாகும்.
அந்த தெய்வத்தை நம்ம வாழ்நாள் முழுவதும் கட்டியாக பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் கும்பலக்னம், எனக்கு லக்ன புள்ளி வந்து சதயம். அப்போ சதயத்துக்கு அதிபதி யார்? ராகு பகவான். இந்த ராகு எங்கே உச்சமடைவார்? அந்த இடத்துல நமக்கு ஒரு மேன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இந்த ராகு எங்கே நீசமாகறாரோ அங்கே ஒரு மைனஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ராகு நீசம் பெறக்கூடிய வீட்டில் எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அந்த தெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் கட்டியாக பிடிச்சிக்கணும். நம்ம முழுமையாக நிவாரணம் பெற முடியாது 100%. ஏன்னா கர்மாவை அனுபவிக்க தானே பிறந்திருக்கிறோம். ஒரு 10% அதை அனுபவிப்போம். ஆனால் 90% அதிலிருந்து விலகலாம். அப்போது உங்களுடைய வெற்றி எங்கே இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கண புள்ளியில் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கும்ப லக்னம், லக்ன புள்ளி அவிட்டம், லக்னா அந்த லக்ன புள்ளி உச்சம் பெறக்கூடிய இடம் எது? மகரம். அப்போ 12ஆம் இடங்கிற அள்ளி அள்ளி கொடுத்தாரு பாருங்க. எவ்வளவு முடியுமோ கொடுத்து 7வது வள்ளல்லேருந்து 8வது வள்ளல் ஆனார். ஆனால் இங்கே நீங்கள் நல்லா ஒன்று கவனிங்க, இதே லக்ன புள்ளி நீசம் பெறக்கூடிய இடம் எது? கடகத்தில் நீசமாவார். பாருங்க, கும்ப லக்னத்துக்கு கடகம் 6ஆம் இடமா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு எதிரியால் சுடப்பட்டு ஆஸ்பத்திரியில் போய் படுத்தாரா? அப்போது லக்ன புள்ளி எவ்வளோ அருமையாக பேசு பார்த்தீங்களா? அப்போ எந்த ஒரு மனிதன் ஜாதகத்துலேயும் லக்ன புள்ளி எந்த இடத்துல உச்சம் பெறுதோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு மகுடம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்களாம் அங்கே இங்கேன்னு தேடாதீங்க. இதில் ரொம்ப சூட்சமாக என்னென்னா, அந்த லக்ன புள்ளி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது உச்சம் பெற வீடை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்குண்டான தெய்வங்களை நம்ம தொடர்ந்து வழிபாடு நடத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு கும்பலக்னம் சதய லக்ன புள்ளி. அப்போ சதயம் அப்படின்னா ராகு வருதா? ராகு உச்சம் பெறக்கூடிய இடம் எனக்கு தொழிலில் மேன்மையை கொடுக்கும். ஏன்னா அது 10ஆம் இடம். அது நீசம் பெறக்கூடிய இடம் 4ஆம் இடம். அதுக்குண்டான அப்போ நம்ம என்ன ஆகும்னா, 4ஆம் இடங்கிறது வீடு. நம்ம வீடு அமைக்கும் போது ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அந்த 4ஆம் இடம் நீச வீடாக வர்றதுனால மைனஸான வீடு அமைகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதை சரியாக அமைச்சிக்கணும். இதில் இந்த லக்ன புள்ளிக்கு உண்டான தெய்வத்துக்கு உண்டான தெய்வம் எது? சதயம் அப்படின்னா ராகு. ராகுக்கு உண்டான தெய்வம் துர்க்கை. இதை வழிபட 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 நம்மளுடைய லக்ன புள்ளி எங்கே உச்சம் பெறுதோ அந்த காரகத்துவங்களை நாம் முழுமையாக அடைவோம். அப்போ எல்லார் ஜாதகத்துலேயுமே உங்களுக்கு ஒரு லக்ன புள்ளி இருக்கும். அந்த லக்ன புள்ளிக்கு உண்டான கிரகம் எங்கே உச்சம் பெறுதுன்னு பாருங்கள். அது உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் இடம்னு பாருங்கள். அதில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகுடம், ஒரு வெற்றி வாய்ப்பு, ஒரு உயர்வு காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்தது, நம்ம கண்டுபிடிப்பு இல்லை. காலப்போக்கில் இது மறைஞ்சிட்டு. அப்போ லக்ன புள்ளியை இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஜாதகத்தை எடுத்தவுடனே அவருடைய லக்ன புள்ளியை பாருங்கள். அந்த புள்ளிக்குரிய கிரகம் எங்கே உச்சம் பெறுதுன்னு பாருங்கள். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மை அடைவார்.
இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ஜாதகம் ஒன்று பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்கிறாங்க என்னுடைய கஸ்டமர். அவங்க பேர் சொல்ல வேண்டாம், ஏன்னா சொன்னால் அவங்க மீடியாவில் எதுவும் வருத்தப்படக்கூடாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 36 பிஸ்னஸ் பண்ணுறாரு. ட்ராவல்ஸு, தேங்காய் எண்ணெய் மில்லு, தேட்ரு, இரும்பு கடை, ஹோட்டல் இதெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், லக்ன புள்ளி திருவாதிரை நட்சத்திரம். சாரி, இந்த லக்ன புள்ளி வந்து எங்கே உச்சமடையுது அப்படின்னா 8ஆம் இடத்துல உச்சமடையுது. இப்போ 8ஆம் இடத்துல உச்சமடையுது அப்படின்னா அவருடைய தொழில் வந்து அவங்க முன்னோர்கள் வந்து ஆரம்பிச்சு வச்சது, அதை வந்து டேன் ஓவர் பண்ண முடியாமல் திணறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, லக்னத்துக்கு 10 கூடையவரை பார்க்குறாரு, இப்போ நடக்கிற தசை புத்தி இதெல்லாம் பார்க்குறாரு. ஆனால் லக்ன புள்ளியை விட்டுட்டாரு. நான் பார்த்தேன். அப்போ லக்ன புள்ளி வந்து 8ல் உச்சமடையுதா, இதை இயக்குனா அது சரியாகும் அப்படிங்கிறனால, சார் உங்கள் ஊரில் பொது கழிவறை இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்குது சார், பஸ் ஸ்டாண்டில் இருக்குது அப்படின்னாரு. அதை கொஞ்சம் குத்தகைக்கு எடுக்க முடியுமா அப்படின்னு எடுத்தார். நல்லா கேளுங்க, இந்த பொது கழிப்பறையை எடுத்து 3 மாதம் தான் ரன் பண்ணார். இந்த 36 தொழிலும் உயிர் பெற்றுச்சு. ஏன் அப்படின்னா லக்ன புள்ளி உச்சம் பெற இடம் 8ஆம் இடம். 8ஆம் இடங்கிறது கழிப்பறை. அப்போ கழிப்பறையை இயக்குனா தொழில்கள் பூரா உயிராகுது பாருங்க. அப்போ அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தார். என்ன கம்ப்ளைண்ட்னா, இந்த கழிப்பறைக்கு சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்காங்க, அப்படியே கிடைச்சாலும் 2000 ரூபா வசூலாகிறத 500 ரூபா 1000 ரூபா எடுத்துக்கிறாங்க அப்படின்னாரு. சார் நஷ்டம் ஆகட்டும், ஒரு தொழில் தானே ஆகுது, 36 தொழில் தூக்கி நிறுத்தப்படுதில்ல, அதனால் உங்களுக்கு இந்த கழிப்பறை இருக்கிறவரை வெற்றி உண்டு அப்படின்னு. அவர் வந்து நம்ம இதை நம்பினாலுமே அவர் தொழிலில் ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு ஊடால ஒரு வருஷம் போட்டியில் அந்த கழிவறையை வந்து மிஸ் பண்ணிட்டார். ஆளுங்கட்சிக்காரங்க எடுத்துட்டாங்க. அந்த மிஸ் பண்ணார் பாருங்க கழிப்பறையை, அதுலேருந்து தொழில் 36 தொழிலும் டவுன். சார் என்ன சார் செய்ய, அந்த கழிப்பறை இருக்கும்போது தொழில் பூரா நல்லா இருந்துச்சு சார், கழிப்பறையை மிஸ் பண்ணிட்டேன், இப்போ தொழில் அப்படியே ரொம்ப இதாகுது சார், என்ன என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு. உங்களுக்கு ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு மெயினில் ஒரு இடம் சொன்னார். அந்த இடத்துல ஒரு 10 கழிப்பறையை கட்டுங்க, பொது கழிப்பறைன்னு வச்சுருங்க, நகராட்சியில் போய் பர்மிஷன் வாங்க அப்படின்னு. இப்போ தொழில் உயிர் வந்துருச்சு. அப்போ லக்கண புள்ளி 8ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால கழிவறை அவர் உண்டு பண்ண உடனே அந்த தொழில்கள் பூரா உயிராயிடுச்சு பாருங்கள். அப்போ அதுக்கு தான் நம்ம சாரோட ஜாதகத்தை நான் ஒரு சாம்பிள் சொன்னேன். நம்ம ரவி ஜெயக்குமார் ஐயா வந்து கன்னியா லக்னம், லக்ன புள்ளி வந்து ஹஸ்தம். சார் சரிதானே சார்? கன்னியா லக்னம் தானே, ஹஸ்தம் தானே? அப்போ ஹஸ்த நட்சத்திரம்னா லக்ன புள்ளி உச்சம் பெற இடம் ரிஷபம், 9ஆம் இடம். இங்கே பாருங்கள், 9ஆம் இடங்கிற ஆன்மீகம், கருத்தரங்கம். சார் ஒரு வாத்தியார், 9ஆம் இடங்கிற வாத்தியார். அப்போ இதெல்லாம் இயக்க இயக்க ஒரு உன்னத நிலப்பட்டு இருக்காரு. ஆனால் இந்த லக்ன புள்ளி உச்சம் பெற இடம் நன்மை செய்யும், அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த லக்ன புள்ளி நீசம் பெறும் இல்லையா, அது வந்து ஒரு நெகட்டிவ் பண்ணும். எங்கே சார் நீசமாகுது லக்ன புள்ளி? லக்ன புள்ளி உச்சம் பெற இடம் வந்து ரிஷபம், அசம் தானே. சந்திரன் உச்சம் பெற இடம் எது?
விருச்சக நீசம். அப்போ விருச்சகம் உங்களுக்கு 3ஆம் இடமா வருதா? அப்போ இதே கம்யூனிகேஷனால் சார் வந்து நிறைய நயவஞ்சகத்தை சந்திப்பார். இதில் முன்னேற விடாமல் நிறைய எதிரிங்க புல்லுருவித்தனம் பண்ணுவாங்க. அதை கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு வழிபாடு இருக்குது. அதை ஒரு 10% நம்ம அனுபவிச்சாகணும், 90% கழிச்சிடலாம். இப்படி உங்கள் ஜாதகத்தில் லக்கண புள்ளி என்னன்னு பாருங்கள். அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம் எங்கே உச்சம் பெறுதுன்னு பாருங்கள். இதில் தான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உயர்வு, உங்களுடைய மகுடம், உங்களுடைய காரியம், உங்களுடைய ராஜ்யம் எல்லாம் அடங்கியிருக்கு. நீங்கள் தேவையில்லாமல் அங்கே எங்கேன்னு ஓடிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் லக்கண புள்ளி இருக்கிற இடம், அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான நட்சத்திரம் எங்கே உச்சம் பெறுதோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வு காத்து கொண்டிருக்கிறது. உதாரணம் பார்த்துக்குங்க, என்னுடைய லக்கணம் வந்து கும்ப லக்கணம், சதய நட்சத்திரம் வாங்கியிருக்கு. இப்போ சதயம்னா ராகு, ராகு உச்சம் பெற இடக்கூடிய இடத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வு உண்டு. அதே மாதிரி நீசம் பெறக்கூடிய இடத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் உண்டு. இதை அனுபவிச்ச நாம் அதையும் அனுபவிக்க ரெடியாக இருக்கணும். எல்லாருடைய ஜாதகத்துலேயும் லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம் எங்கே உச்சமடையுதோ அந்த இடத்த மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். எங்கே நீசமடையுதோ அது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் செய்யும். அதை வளம்புறதுக்கு அதுக்கு உண்டான தெய்வத்தை கும்பிடுங்க. இப்போ நீசமாகக்கூடியதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா லக்ன புள்ளி எங்கே நீசமாகுதோ, அண்ணா எங்கண்ணா நீசமாகுது உங்களுக்கு? விருச்சிகம் தானே? விருச்சிகத்தில் உச்சமாகிற கிரகம் இது. அந்த தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த நெகட்டிவை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. இப்போ கேதுனா பிள்ளையாரா? அப்போ லக்ன புள்ளி எங்கே நீசமாகுதோ அந்த வீட்டில் ஒரு கிரகம் உச்சம் பெறும். அந்த தெய்வத்தை நம்ம வாழ்க்கை பூரா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம நெகட்டிவ்லேருந்து தப்பிக்கலாம். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த திரு ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாபநாசத்தை சேர்ந்த அகிலன் அண்ணாதுரை ஐயா அவங்க, அதாவது ஒரு லக்கண புள்ளி எந்த விதத்திலலாம் ஒரு மனிதனுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படிங்கிறத மிக அற்புதமாகவும் தெளிவாகவும் பேசினாங்க.
நன்றிங்க.